ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஒரு யூடியூபராக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை அப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு வந்து 7 அப்டேட் கொடுத்துருக்காங்க யூடியூப்பில். 7மே ரொம்ப சூப்பரான அப்டேட். உங்கள் சேனல் டெர்மினேஷன் ஆயிருச்சா, அதற்கான ஒரு அப்டேட். உடனே எப்படி குயிக்காக ரெக்கவர் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு. ஷார்ட்ஸ் வீடியோ போடுறீங்களா, அந்த மாதிரி கிரியேட்டருக்கு ஒரு சூப்பரான அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க ஏஐ மூலியமாக. ப்ளஸ் ரெவன்யூ இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி ரெவன்யூ இது நாள் வரைக்கும் கம்மியாகிட்டு இருந்ததுக்கான காரணத்தையும் நிறுத்திட்டாங்க. அதுக்கு ஒரு புது அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. ப்ளஸ் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் மெம்பர்ஷிப்பில் இன்னொரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட அப்டேட்டு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 7 அப்டேட்டையும் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு சேனலுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அப்டேட்லாம் வந்துருச்சா வரலையான்னு இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் சேனலுக்கு 1000 சப்ஸ்கிரைபர் அல்லது 4000 வாட்ச் ஹவர்ஸ் உடனே வேணும் அப்படின்னா 80 56 11 80 43 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். பெய்ட் சர்வீஸ் தான், ஓகேங்களா? தேவைப்பட்டால் ஒரு 2 டேஸில் 1000 சப்ஸ்கிரைபர் வந்துடுவாங்க உங்கள் சேனலுக்கு. 4000 வாட்ச் ஹவர்ஸ் கிடச்சிரும். மானிட்டைசேஷன் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஓகே, ஃபஸ்ட்லேருந்து ஒவ்வொரு அப்டேட்டாக பார்க்கலாமா? இனிமேல் நீங்கள் வீடியோக்கள் அப்லோடு பண்ணையில் டெஸ்கிரிப்ஷன் எழுதுறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் எழுதையில் லெஃப்ட் சைடு கார்னரில் கீழே உங்களுடைய ஃபாண்ட் மாற்றிக்கிறதுக்கான 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது போல்டு, இட்டாலிக், ஸ்ட்ரைக் த்ரோ. இந்த மாதிரி என்ன ஸ்டைலில் வேணாலும் நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் எழுதிக்கலாம். அதற்கான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க, ஒரு சூப்பரான அப்டேட். இனிமேல் டிஸ்கிரிப்ஷன் எழுதையில் ஒரே மாதிரி எழுத்தில் எழுதாமல் ஃபாண்ட்டெல்லாம் மாற்றி மாற்றி எழுதுங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருக்கும் டிஸ்கிரிப்ஷன். ஓகே, ரெண்டாவது அப்டேட் என்னென்னா ரெவன்யூ இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. ரெவன்யூ இன்க்ரீஸ் மீன்ஸ் இப்போ நீங்கள் சூப்பர் சாட், சூப்பர் thanks இந்த மாதிரியெல்லாம் அனுப்புறீங்க இல்லையா, சூப்பர் ஸ்டிக்கர் இந்த மாதிரியெல்லாம். இதே மாதிரி வெர்டிக்கல் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுற வீடியோக்களுக்கு இனிமே கிஃப்ட், அதாவது ஜுவல்ஸு நீங்கள் பண்டிலாக வாங்கி வச்சுக்கலாம். பண்டிலாக வாங்கி வச்சுக்கிட்டு இப்போ சூப்பர் thanks இந்த வீடியோவுக்கு நீங்கள் பண்ணுறீங்க, லைவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு மட்டும்தான் நீங்கள் பண்ண முடியும். அடுத்தது இன்னொரு சேனல் பார்க்குறீங்கன்னா அந்த சேனலுக்கு பண்ண முடியாது. ஸோ நீங்கள் இந்த கிஃப்ட்டு, அதாவது கிஃப்ட் மீன்ஸ் ஜுவல்ஸ், நீங்கள் ஸ்டிக்கர் மாதிரி நிறைய வாங்கி வச்சுக்கிட்டீங்க ஒரு பண்டிலாக அப்படின்னா தேவைப்படுற கிரியேட்டர்ஸுக்கு நீங்கள் அப்பப்போ வந்து வெர்டிக்கல் லைவ் ஸ்ட்ரீமில் மட்டும் நீங்கள் அனுப்பலாம். அது கிரியேட்டருக்கும் நல்ல ரெவன்யூ கிடைக்கும், பார்க்குற வியூவர்ஸுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது யூடியூப் பார்ட்னர் ப்ரோக்ராமில் சேர்ந்த யூஎஸ்ல உள்ளவங்களுக்கு மட்டும் அடுத்த சில வாரங்களில் வரும்னு இருக்காங்க. சீக்கிரமே எல்லா நாட்டிலையும் எல்லா கிரியேட்டருக்கும் கிடைக்கும், எல்லா வியூவர்ஸுக்கும் கிடைக்கும். ஓகேங்களா? பர்ச்சேஸ் பண்ணி வச்சு சூப்பர் thanks, இதனால் நல்ல ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆகும். மூணாவது விஷயம், சேனல் டெர்மினேட் ஆயிருச்சு. உங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக சேனல் டெர்மினேட்டோ இல்லை ஒரு டெலிட்டோ ஆயிருச்சு அப்படின்னா, நம்ம அப்பீல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஸோ இந்த அப்பீல் பண்ணுற ஆப்ஷனில் இப்போ புதுசாக எக்ஸ்பெரிமெண்ட்டாக என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, நீங்கள் அப்பீல் பண்ணையில் அதில் ஒரு QR code இருக்கும். ஓகேங்களா? அதை நீங்கள் எந்த சேனல் ரன், எந்த டிவைஸில் லாகின் பண்ணி யூடியூப் ரன் பண்ணுறீங்களோ அந்த டிவைஸ் மூலமாக நீங்கள் அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி அதை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அப்பீல் பண்ண முடியும். ஒருவேளை அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணையில் அது கரெக்டான சேனலாக இருந்தால் உடனே ரெக்கவர் பண்ணி கொடுத்துட்றாங்க. இது எக்ஸ்பெரிமெண்ட்டாக இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, restyle music track. Shorts video make பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நீங்கள் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ மேக் பண்ணுறீங்க, அதில் ஒரு சாங்ஸை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ரீஸ்டைல் மியூசிக் ட்ராக்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஒரு சாங்ஸோட ஒரு மோடோ இல்லை ஒரு ஜானரையோ இல்லை ஒரு ட்ராக்கையோ இந்த மாதிரி ஏஐ மூலியமாக மாற்றிக்க முடியும். ஓகேங்களா? அதாவது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மெலோடி சாங் இருக்கா, அதை வந்து ஒரு சேட் சாங்காக நீங்கள் மாற்றிக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு ஹாப்பி சாங்காக மாற்றிக்கலாம். இது ஏஐ மூலியமாக. அதுவும் 30 செகண்ட் ஷார்ட்ஸ் வீடியோ மேக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இது வந்திருக்கு. 30 செகண்டுக்கு மேலே மேக் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆப்ஷனை நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. ஓகே, நெக்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்க்கலாம். Auto play mode. நீங்கள் நார்மலாக யூடியூப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு எந்த ஒரு வீடியோவையும் ப்ளே பண்ணாமல் ஆட்டோ ப்ளேயில் வச்சு பார்த்துக்கிட்டு இருப்பீங்க இல்லையா? அது ஃபுல் வீடியோவும் ஓடும். அதனால என்ன ஆகும் அப்படின்னா, கிரியேட்டருக்கு, நம்மளை மாதிரி யூடியூபர்ஸுக்கு வந்து ரெவன்யூ, ஏன்னா அப்படி ஓட வச்சா விளம்பரங்கள் வராது. ஓகேங்களா? ஆடெல்லாம் வராது. அதனால அந்த மாதிரி கிரியேட்டருக்கெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா வந்து ரெவன்யூ கம்மியாகிட்டு இருந்துச்சு. இனிமே என்ன ஆகும் அப்படின்னா, ஆட்டோ ப்ளே மோடில் யாராவது பார்த்தாங்கன்னா பர்டிகுலராக ஒரு 30 செகண்ட் வரைக்கும் தான் ஓடும். திரும்ப 30 செகண்ட்லேருந்து ஃபஸ்ட்லேருந்து 30 செகண்ட்லேருந்து வரும். ஓகேங்களா? ரிப்பீட் ஆகிட்டு இருக்குமே தவிர அந்த வீடியோ ஃபுல்லாக ஓடாது. அப்போ அவங்க என்ன செஞ்சாகணும், பார்க்குற வியூவர்ஸ் கிளிக் பண்ணி ஃபுல்லாக வீடியோவை பார்த்து தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி ஒரு அப்டேட்டு கொண்டு வந்திருக்காங்க. இதுவும் ஒரு நல்ல அப்டேட்னு சொல்லலாம். இதனால ரெவன்யூ அதிகரிக்கும். இனிமேல் வந்து ஆட்டோ பிளேயில் பார்த்தாங்க அப்படின்னா 30 செகண்ட் தான் ஓடும். வீடியோ கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்தா மட்டும்தான் ஃபுல் வீடியோவும் ஓடும். ஓகே, நெக்ஸ்ட்டு மெம்பர்ஷிப்பில் ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் உங்களுடைய ஹோம் பேஜ், அதாவது மானிட்டைசேஷன் ஆயிடுச்சு உங்கள் சேனலுக்கு, நீங்கள் மெம்பர்ஷிப் எனபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஹோம் பேஜை, உங்களுடைய சேனல் ஹோம் பேஜை யூடியூப்பில் சாதாரணமாக ஓப்பன் பண்ணிவிட்டு மெம்பர்ஷிப்பை போய் பாருங்கள். மெம்பர்ஷிப்புங்கிற ஆப்ஷனில் ஹோமு, வீடியோஸு, பிளேலிஸ்ட்டு, கம்யூனிட்டி இதெல்லாம் இருக்கும்ல, இதுலேயே மெம்பர்ஷிப்னு இருக்கும். மானிட்டைசேஷன் ஆயிடுச்சுன்னா உங்கள் சேனலுக்கு தெரியும். மெம்பர்ஷிப் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட பேஜை, மெம்பர்ஷிப்போட பேஜை ரீடிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்ப சூப்பராக தெளிவாக கொடுத்துருக்காங்க.
எதுவும் எடிட் பண்ணிக்கிறதா இருந்தால் இங்கேயே எடிட் பண்ணிக்கிற மாதிரியும் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க நார்மலாக யூடியூப் ஆப்லேயே. ஓகே, நெக்ஸ்ட் அப்டேட் என்னென்னா ஹைப் this video அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் அதாவது வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ எல்லா சேனலுக்கும் லான்ச் பண்ணிட்டாங்க ஹைப் பட்டன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கீழே ஹைப் this video அப்படின்னு கொடுத்து அதுக்கு ஒரு சில ஸ்டார்ஸ் எல்லாம் கொடுத்து அதுக்கு ஏதாவது கிஃப்ட்டு கொடுத்து ரெவன்யூ இன்க்ரீஸ் பண்ணி விட்டீங்கன்னா அந்த வீடியோ வந்து நல்ல ரேங்கிங் போகும். ஓகேங்களா? ஓகே, இந்த 7 அப்டேட் ஓகேங்களா, 7 அப்டேட் சொல்லியிருக்கேன். 7 அப்டேட்டும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் யூடியூப்பை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் ஹவர்ஸ் வேணா 80 56 11 80 43 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? அதே மாதிரி இன்னொரு நம்ம நண்பர் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. என்னன்னா வந்து என்னுடைய சேனலை ஹோம் பேஜ் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், ஓப்பன் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன ரீசன் அப்படின்னா ஹோம் பேஜில் ஒன்றுமே ஷோ ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்க. ஒய்டி ஸ்டுடியோ ஆப்பை ஓப்பன் பண்ணி அதில் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணி அதில் ஹோம் பேஜ் ஓகேங்களா, ஹோம்னு இருக்கும் டேபு, அதை எனபிள் பண்ணி விட்டால் இங்கே யூடியூப்பில் உங்களுக்கு ஹோம் பேஜ் ஆட்டோமேட்டிக்காக ஷோ ஆக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி லைவ் ஸ்ட்ரீமில் வந்து ரெவன்யூ கம்மியாக வரும்னு ஒருத்தவங்க வீடியோ போட்டிருந்தாங்க. அது ரெவன்யூ கம்மியாக வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வீடியோஸ் ப்ளஸ் ஷார்ட்ஸ் இதை விட அதிக ரெவன்யூ வர்றது லைவ் ஸ்ட்ரீமில் தான். லைவ் ஸ்ட்ரீம் மூலியமாக சூப்பர் thanks, super chat, இப்போ இந்த ஹைப் பட்டன் சொன்ன மாதிரி ஹைப்பு, ப்ளஸ் இப்போ நான் ஜுவல்ஸு சொன்ன மாதிரி ஜுவல்ஸு, சூப்பர் ஸ்டிக்கரு, இன்னும் சொல்ல போனோம்னா இதையெல்லாம் தவிர்த்து நல்ல லென்த் வீடியோவும் போடலாம். அதே மாதிரி லைவ் ஸ்ட்ரீம் பண்ண போகிறதுக்கு முன்னாடியே மானிட்டைசேஷன் பட்டனை எனபிள் பண்ணி நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா லைவ் ஸ்ட்ரீம் நல்லா சூப்பராக போகும், ரெவன்யூ வரும். அதே மாதிரி வீடியோவாக இருந்தால் நம்ம ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் போடுவோம். இதே ஷார்ட்ஸாக இருந்தால் 30 செகண்ட் 60 செகண்ட் போடுவோம். ப்ளஸ் லைவ் ஸ்ட்ரீமாக இருந்தால் 1 hour 2 hour நம்ம லைவ் ஸ்ட்ரீம் பண்ணலாம். நிறைய லைவ் முடிஞ்சதுக்கப்புறமா வீடியோ அப்லோட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் மானிட்டைசேஷன் பேஜை ஓப்பன் பண்ணி அதில் உங்களுடைய வீடியோவுக்கு ஒரு 1 hour video வச்சுருக்கீங்கன்னா ஒரு 10 ஆட் பிரேக்கு 20 ஆட் பிரேக்கு கூட வைக்கலாம். ஸோ அது மூலியமாக தான் ரெவன்யூ அதிகரிக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். யூடியூப்பில் தான் எந்த டவுட்டுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.